அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஹூத்தீசனுடைய இராணுவ பலம் எப்படி பலமாக இருக்கிறது என்பதையெல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய நிகழ்வு ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகப்படுத்தியதால் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் அந்த குழந்தையின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அறக்கட்டளை அல்லது இந்த இயக்கம் பெரிய தாக்குதல்களை இஸ்ரேலவர்கள் மீது உலகெங்கும் நடத்தி வருகிறது. ஜெர்மனியில் ஜெர்மன் பார்ன் இஸ்ரேலி சிட்டிசன்ஸ், ஜெர்மனில் இருந்து இஸ்ரேலுக்கு வந்து குடிமக்களாகி இஸ்ரேலுடைய இராணுவத்தில் பணி சேர்ந்து அங்கிருந்து காசாவுக்கு வந்து கூட்டுப்படுகொலைகளை செய்தவர்களை பற்றிய தகவலை இந்த ஹிந்து ரஜப் குரூப் எடுத்திருக்கிறது. அதில் என்னன்னா, ஒரு ரெண்டு இஸ்ரேலுடைய இராணுவத்தினர், அதாவது ஜெர்மனியிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்து குடிமக்களா குடிமகனான இராணுவத்தினர் நூற்றி எண்பத்தி எட்டாவது படைப்பிரிவு படைப்பிரிவில் பணி செய்திருக்கிறார்கள். காசாவில் இஸ்ரேலுடைய படைப்பிரிவு நூற்றி எண்பத்தி எட்டில் காசாவில் பணி செய்திருக்கிறார்கள். அவர்கள் கூட்டுப்படுகொலையில் இடம்பெற்றிருக்கிறார்கள். குழந்தைகளை கொலை செய்துவிட்டு செல்ஃபி எடுத்திருக்கிறார்கள். இப்படி தகவல்களை திரட்டி தந்திருக்கிறார்கள். தந்து நேற்று ஜெர்மனியுடைய நீதிமன்றத்தில் பெரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுபோல் பெல்ஜியத்தில் பெல்ஜியத்தில் உள்ள ரெண்டு படை வீரர்கள், ரெண்டு இராணுவத்தினர் இஸ்ரேலுக்காக பணியாற்றும் போது காசாவில் புகுந்து இது போன்ற இனப்படுகொலைகளை செய்திருக்கிறார்கள் என்று தகவல். நம்ம வீடியோவை பார்க்குறோம், நிறைய சோசியல் மீடியாவில் வந்து அவன் அடித்தான் இவன் அடித்தான், இப்போ அடி வாங்கினா கூட ஹூத்திஸ் தாக்கியதுன்னு போட்டால் தான் வியூஸ் வருங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அங்கே இறப்பவர்களை விட்டு விட்டு ஹமாஸ் தாக்கியதுன்னு போட்டு அப்புறம் இறந்தவர்களை சொன்னாதான் வியூஸ் வருங்கிற அளவுக்கு இன்றைக்கு டாமினன்ட் ஆகியிருக்கக்கூடிய நேரத்தில் இதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் செல்ஃபி எடுத்ததையும், அவன் எந்த நாட்டுக்காரன், அவன் இப்போ எங்கே இருக்கான், அவன் மீது எந்த கோர்ட்டில் ஒரு இதை போட்டு அவன் ஒரு போர்க்குற்றவாளி என்று சிறைப்பிடிக்க முடியும் என்பதை மிக அழகாக மிக துல்லியமாக தகவல் எடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் இப்போ இந்த காசா யுத்தத்தில் நூ இரநூத்தி ஐம்பது ஜேர்னலிஸ்டுகளை. இவர்கள் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து பெரிய அளவில் சர்வதேச லெவலில் தன்னுடைய இராணுவத்தினரை துரத்தி பிடிப்பதற்கு உதவி செய்கிறது என்று அந்த பத்திரிகையாளர்களை கொலை செய்து விடுகிறார்கள். அல் ஜசீராவை ஃபுல்லாக அழிச்சுட்டான். அவங்க ஜோர்டானில் இருந்து சில ஏஜெண்டுகளை வைத்துத்தான் டெல்லவியூனுடைய தகவ தாக்குதல்களையும் தகவல்களையும் எடுத்து தருகிறார்கள். இதுக்கு இடையே புகுந்து இவ்வளவு துல்லியமாக தகவலை எடுப்பது என்பது ஒரு அரிதான செயல் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதுக்கு பிறகு அதை கிளிஞ்சிங் எவிடன்ஸ், நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ள ஒரு அத்தாட்சியாக மாற்றி நீதிமன்றத்திலே போட்டு அவர்களை கைது செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இது இந்த உலகத்தில் இதுவரை நடக்காத ஒரு புது டைமென்ஷன். அது மிகப்பெரிய பாராட்டக்கூடிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து ட்ரம்ப்புக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அதிர்ச்சிகளில் ஒன்று, அவர் நமது நாட்டை சார்ந்த பல மாணவர்களையும் அங்கிருந்து வெளியேற்றுவதாக, அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவதாக சொல்லியிருக்கிறார். அவர் இன்னைக்கு ஹிந்து தன்னுடைய தலையங்கத்தில் சுட்டி காட்டுகிறார், Donald Trump's executive overreach calls calls for judicial intervention. அதாவது சும்மா பாலஸ்தீனத்துக்கு எதிராக இதாக பேசுறியா போ, இதுக்கு எவிடன்ஸு சோசியல் மீடியாவில் அவன் ஆக்டிவாக இருக்கான்னு காட்டினா போதும், ஒரு லைக்கு அல்லது ஒரு கமெண்ட் போட்டால் அவனை உடனே அமெரிக்கா விட்டு வெளியே போ. இப்படி ஒரு பெரிய திட்டத்தை, ஒரு வன்கொடுமையை அது கட்டவிழ்த்து விடுகிறது. அதனால் வெளிநாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு சென்று குடிமக்களாக இருந்து இல்லீகலாக சென்றவங்க, ஏதோ இல்லீகலாக போய் அங்கேருந்து டிபோர்ட் பண்ணுறானா அவங்களெல்லாம் கொடுமைப்படுத்தி கையை கைது செய்து டிபோர்ட் பண்ணுறான். ஆனால் லீகலாக அங்கே இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள், ஒரு கணக்கின்படி இந்த மக்களும் அமெரிக்காவினுடைய டேக்ஸ் பேயர்ஸில் உள்ளவங்க, டேக்ஸ் கொடுக்குறவங்க எல்லாம் உள்ளவங்க, அவங்க இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டாங்க அல்லது ட்ரம்ப்புக்கு எதிராக பேசிட்டாங்க, காசால் நடக்கக்கூடிய அநியாயங்களை சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் வெளியே போன்னு சொல்கிறான். இப்போ அது அல்லாத சாமானியர்களையும் வெளியே போய் சொல்லுகிற சொல்லுகிற ஒரு ஈன செயலை செய்து கொண்டு இருக்கிறார். அதை சட்டங்கள், அதாவது நீதித்துறை தலையிட்டு தடுக்க வேண்டும்னா அதை தடுத்துக்கிட்டு இருக்கி, அதை பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நான் அடிக்கடி சொல்வது போல ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரையும் இப்போ செயல்படுத்த முடியல. அதனால் நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலே சாங்ஷன், நீதித்துறையில் இருக்கிறவங்க மேலே கெடுபிடி, இதெல்லாம் வந்தது. நீதிபதிகள் சொல்லிட்டாங்க, அவன் வேலையெல்லாம் இங்கே காட்டாத, இங்கே காட்டினேன்னா சரியாக இருக்காதுன்னு சொல்லி இவன் இப்போ போடக்கூடிய வழக்கெல்லாம் எந்த எந்த மா மாவட்டத்தில் போடானா, எந்த மாநிலத்தில் போடானா அங்கேருந்து தூக்கி வெளியில் வீசிக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப்புக்கு அதை இப்படியெல்லாம் தன்னை வந்து எப்படிப்பா இதை டீப் ஸ்டேட்டுங்கிறான். இந்த டீப் ஸ்டேட்டு தன்னை தாக்கிட்டு இருக்கும்போது நேற்று ஒரு தகவல், யூஎஸ்எஸ் ட்ரூமேனோட கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் போச்சு, அது ஒரு மையத்தாக செங்கடலில் மிதந்து கொண்டு இருக்கிறது என்பது ஒன்றும் செய்ய முடியாமல் ஒன்றையும் இது பண்ண முடியாது. சும்மா ஈரானை போய் மிரட்டிக்கிட்டு அவன் அதுக்கு எதிராக ஒரு மிரட்டலோட இப்படி அடிமேல் அடி வாங்கி கொண்டு இருக்கிறது அமெரிக்கா. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம்.